Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது உச்சி முதல் பாதம் வரை உள் உறுப்புகளில் கட்டிகள் வரக்கூடாது. அந்த கட்டிகள் நிறைய நபர்களுக்கு கேன்சராக மாறுகின்றது. அப்போ அது வராமல் தடுக்கக்கூடிய வருமுன் காப்போம் அப்படிங்கிற அளவில் நம்ம பயிற்சிகள் பார்த்துட்டே வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நாக்கு. அந்த உள்நாக்குக்கு கீழே நிறைய நபர்களுக்கு கட்டிகள் ஏற்படும். இது எதனால் வருகின்றது? சூட்டினால் வரும். நாம் லாகிரி வஸ்துக்கள் யூஸ் பண்ணுறோம், புகையிலை, சிகரெட் போன்றதை யூஸ் பண்ணாலும் அந்த மாதிரி கட்டிகள் வரும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. கேன்சர் வந்ததுக்கப்புறம் கஷ்டப்படக்கூடாது. அது வருவதற்கு முன்பாகவே நம்ம உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி இந்த மாதிரி பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா நிச்சயமாக வராமல் தடுக்க முடியும். அதே மாதிரி அதிகமான காரம், அதிகமான உப்பு, அதிக புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. தூக்கம் சரியாக இருக்கணும். இரவு 9:30லேருந்து காலை 3 மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். மைதாவினால் உணவுகளெல்லாம் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நாக்கு உள்பகுதிகளில் நமக்கு கட்டிகள் வராமல் வாழலாம். இதற்கும் ஸ்பிளீன் மண்ணீரலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ ஸ்பிளீனினுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். மண்ணீரல் நன்றாக இயங்கினா தான் உதட்டு பகுதிகளில் வெடிப்பு, நாக்கு புண்கள், உள்நாக்கில் கட்டிகள் வராமல் இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஸோ இதை நம்ம சரியான அளவில் இந்த இயமம் நியமம்னு அதை தான் பதஞ்சலி மகரிஷி அஷ்டாங்க யோகத்தில் 2 இயம நியமங்கிறது உடல் சார்ந்த ஒழுக்கம், மனம் சார்ந்த ஒழுக்கம். ஸோ இதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக உள்நாக்கு பகுதிகளில் கட்டிகள் வராமல் வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிரிதிவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்துகிடணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராணாற்றல் இந்த முத்திரை மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். உள்நாக்கு பகுதி, நாக்கினுடைய வெளிப்புற பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல் நடுப்பகுதியில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். வயிற்று உள்பகுதி, சிறுகுடல், பெருங்குடல் அதில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். உள்நாக்கு, நாக்கினுடைய மேல் பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். குடல்கள் அசுத்தமாகும் பொழுது நாக்கு பகுதிகளில் புண்கள் ஏற்படும். அப்போ இந்த முதிரை குடல்களில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை நீக்குகின்றது. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, 2 நேரத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நாக்கு பகுதிகளில் உள்பகுதியில் இருக்கக்கூடிய கட்டிகள் கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கால்களை நீட்டி அர்த்த பத்மாசனம். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பிரித்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஸ்பிளீன், மண்ணீரல் நல்ல சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். வாய்ப்பகுதி, நாக்கு உள்பகுதி முழுக்க பிராணாற்றல் நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நாக்கு பகுதிகளில் கட்டிகள் உள்ளவங்க 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முதிரை சுத்தப்படுத்தும் முதிரை. மோதிர விரலில் பெருவிரலால் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். வயிற்று உள்பகுதி, சிறுகுடல், பெருங்குடல் அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேலத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உள்நாக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய கட்டிகள் கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடித்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது அடிவேர் வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் உள்ளே போய்கிடணும். தென் நார்மல் பிரீத்திங். ஸ்ப்ளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நாக்கு உள்பகுதி, நாக்கு மேல் பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். வயிற்று உள்பகுதி, சிறுகுடல், பெருங்குடல் அதில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேலத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சு வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நாக்கு உள்பகுதியில் இருக்கக்கூடிய கட்டிகள் கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ கட்டிகள் இருந்துச்சுன்னா 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துருங்க. யோக முத்ரா அப்படிங்கிற ஒரு பயிற்சி பண்ண போகிறாங்க. மூச்சோட்டத்தை சரி பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் யோக முத்ரா பண்ணுறாங்க. 2 கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேரம் வந்துடுங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேரம் வந்துடுங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இது பண்ணுறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டு நேரம் வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேரம். இப்போ அப்படி பத்மாசனத்தில் இது பண்ண போகிறாங்க. பத்மாசனம் போட முடிஞ்சவங்க பத்மாசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கைகளை பின்னாடி கொட்டிட்டு மெதுவாக கீழே குனிங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டு நேராக வந்துருங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணிட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டு நேரம் வந்துருங்க. ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை ஒரு 30 வினாடி கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை காலை, மதிய, மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இரவு ஒரு ஆழ்ந்த நித்திரை 9:30 மணி முதல் காலை 3 மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரை வச்சுக்கோங்க. சாத்விகமான உணவு எடுத்துக்கோங்க. மணத்தக்காளி கீரை உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரையும் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நாக்கு பகுதிகளில் வருகின்ற கட்டிகள் வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.